தமிழகத்தில் 130க்கும் மேற்பட்ட கிளைகளைக் கொண்ட ஸ்டுடியோ 7 அழகு நிலையத்தின் மற்றொரு கிளையானது மதுரை நாகமலை புதுக்கோட்டையில் இனிதே தொடங்கப்பட்டது. தொடக்க விழா சலுகைகளாக 50% தள்ளுபடி வழங்கப்பட்டு வருகின்றது. அனைவரும் பயன்பெற வேண்டுமாறு கேட்டுக்கொள்கிறோம். தொடர்புக்கு 9994432040.
மதுரை மாநகர் மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி வழக்கறிஞர் பிரிவு சார்பாக பொதுமக்களுக்கு நீர் மோர் வழங்கும் விழா. தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் கோடை வெப்பம் அதிகரித்து வருகிறது. மதுரை நகர் பகுதியில் வெப்பம் 106 டிகிரி பாரன்ஹீட் அளவிற்கு உள்ளது. இந்த வெப்பத்திலிருந்து பொதுமக்களை காக்கும் பொருட்டு மதுரை மாநகர் மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி வழக்கறிஞர் பிரிவு சார்பில் மதுரை மாவட்ட நீதிமன்றம் முன்பு பொதுமக்களுக்கு நீர் மோர் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் மதுரை மாநகர் மாவட்ட பாஜக வழக்கறிஞர் பிரிவு தலைவர் ஐயப்பராஜா, துணைத் தலைவர் ராமராஜ், மாவட்ட செயலாளர் ஜெயமுருகன் மற்றும் வழக்கறிஞர் பிரிவு நிர்வாகிகள், உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். கடந்த 15 நாட்களுக்கும் மேலாக நீர் மோர் வழங்கப்பட்டு வரும் நிலையில் கோடைக்காலம் முடியும் வரை தொடர்ந்து நீர் மோர் வழங்கப்படும் என வழக்கறிஞர் பிரிவு சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பாரதிய ஜனதா கட்சி வழக்கறிஞர் பிரிவின் சார்பாக மதுரையிலே 108 டிகிரிக்கு மேலாக வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கின்ற காரணத்தினால் பொதுமக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையிலே கடந்த 15 தினங்களாக நீர்மோர் பந்தல் தொடங்கி சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இன்னும் இந்த கோடை வெயில் முடிகிற வரை நீர்மோர் பந்தல் தொடரும், மக்கள் பணி தொடரும்.
உங்க பேர்?
ராஜா, பாரதிய ஜனதா கட்சி வழக்கறிஞர் பிரிவு மாவட்ட தலைவர்.
தமிழகத்தில் 130க்கும் மேற்பட்ட கிளைகளைக் கொண்ட ஸ்டுடியோ 7 அழகு நிலையத்தின் மற்றொரு கிளையானது மதுரை நாகமலை புதுக்கோட்டையில் இனிதே தொடங்கப்பட்டது. தொடக்க விழா சலுகைகளாக 50% தள்ளுபடி வழங்கப்பட்டு வருகின்றது. அனைவரும் பயன்பெற வேண்டுமாறு கேட்டுக்கொள்கிறோம். தொடர்புக்கு 9994432040.
உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள Madurai Murasu சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.